அனைவருக்கும் வணக்கம். உதவும் மனம் கொண்ட ஒப்பற்ற தலைவர் காமராஜர், அவரை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு முறை காமராஜர் தாம்பரம் வழியாக காரில் சென்று கொண்டிருந்தார். அந்த வழியிலேயே கம்யூனிஸ்ட் தலைவர் ப ஜீவானந்தம் ஒரு குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஜீவாவின் குடிசையை கண்ட மாத்திரத்தில் காமராஜர் காரை நிறுத்தினார். அத்துடன் ஜீவாவை அழைத்து வருமாறு உதவியாளரிடம் பணித்தார். எனினும் நேரமானதே தவிர ஜீவா வரவில்லை. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த காமராஜர் தானே காரை விட்டு இறங்கி ஜீவாவின் குடிசைக்குள் நுழைந்தார். அங்கே ஜீவா ஒரு துண்டை இடுப்பில் கட்டிக்கொண்டு துவைத்த தனது வேட்டியை கையில் பிடித்தபடி காய வைத்து கொண்டிருந்தார். அது பற்றி ஜீவாவிடம் கேட்ட சமயத்தில் தனக்கு ஒரு வேட்டி மட்டுமே இருப்பதாகவும் அது காயும் வரையில் தன்னால் வெளியே வந்து காமராஜரை பார்க்க இயலாமல் இருந்ததாகவும் கூறினார். அதை கேட்டு காமராஜர் வியந்து போனார். அத்துடன் இத்தனை பெரிய தலைவர் இவ்வளவு எளிய வாழ்க்கை வாழ்வதைக் கண்டு காமராஜர் மெய் சிலிர்த்தார். ஜீவா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட காமராஜர் மீது மிகுந்த மரியாதையை வைத்திருந்தார். காமராஜருக்கும் ஜீவா மீது மிகுந்த மரியாதை உண்டு. சில கூட்டங்களில் கட்சியை மறந்து இருவரும் ஒன்றாக கலந்து கொண்டதும் உண்டு. ப ஜீவானந்த மறைவிற்கு பிறகு அவரது மனைவி பத்மாவதி அம்மாளுக்கு அரசாங்க வேலைக்கு ஏற்பாடு செய்தார் காமராஜர். இதன் மூலம் பத்மாவதி அம்மாளின் குடும்ப வறுமை நீங்கியது. நன்றி, வணக்கம். தொடரும்.